இந்த கஸ்டமர் வந்து க்ளோஸ் நெக் வைக்க சொன்னாங்க. பேக்கில் போட்டு பார்த்துட்டு எனக்கு வேண்டாம். நான் அப்பயே சொன்னேன், உங்களுக்கு வந்து நெக்கு லோ நெக்கு வச்சு போட்டுட்டு இப்போ க்ளோஸ் நெக் வைக்க சொன்னால் அது செட் ஆகாது உங்களுக்கு அப்படின்னு. இல்லை எனக்கு வேண்டாம், ரொம்ப கழுத்து தூக்கிட்டு இருக்குது அப்படின்னாங்க. அது எனக்கு பிரிச்சுட்டு மறுபடியும் எனக்கு லோ நெக் வச்சுத்தாங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அந்த நெக்கை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் லோ பண்ணிட்டேன். ஸ்டார் நெக் மாதிரி வெட்டிட்டு இப்போது இந்த பீஸ் எடுத்து அந்த ப்ளவுஸ் தைச்சி ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ அந்த ப்ளவுஸோட பிட்டு இல்லை. இப்போ வந்து இதை வச்சு நம்ம கிராஸ் பீஸ் வச்சு நம்ம மடித்து தைக்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. கிராஸ் பீஸ் வச்சு தைச்சாச்சு, அதை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மடித்து ஒரு தையல் போட்டுக்கணும். நான் போட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இது மாதிரி நம்ம ஓரமாக ஒரு தையல் போட்டுக்கணும். ஏன்னா இப்போ வந்து இதை நம்ம ஜாயிண்ட் வந்து இந்த சைடில் வந்து வச்சு நம்ம தைக்க போகிறோம். இந்த சைடில் இந்த பக்கம் வந்து நம்ம இப்போது ஜாயிண்ட் மடித்து ஒரு தையல் போட்டுக்கிறோம். தைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. இங்கே பாருங்கள், இது மாதிரி தான் வச்சு நம்ம தைச்சிட்டு வர போகிறோம். ஃபுல்லாக இந்த எண்டு வரைக்கும் தைச்சிட்டு வர போகிறோம். இதை வச்சு அப்படியே இந்த துணியும் அந்த துணியும் கழுத்து பீஸும் வச்சு நம்ம ஜாயின் பண்ணிட்டு வர போகிறோம். இது மாதிரி இதை இப்போ ஜாயின் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, இது மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு மேலே ஒரு தையல் படிமான தையல் போட்டுட்டு அப்படியே திருப்பிட்டு நம்ம உள் பக்கமாக வச்சுட்டு தையல் போட்டோம்னா நம்மளுக்கு அந்த கலர் தெரியாது. நம்ம பைப்பிங் அந்த மாதிரி கொடுக்கணுன்னா தான் நம்ம இந்த கலர் துணி தேவைப்படும். நம்ம அப்படியே மேலே வச்சு டபுள் தையல் அடிச்சிட போகிறோம். அதனால் இந்த துணி வந்து இந்த கலர் உள்ளே போயிடும். அதனால் நம்மளுக்கு என்ன கலர் வேணாலும் வச்சுக்கலாம். ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் இருங்க, வெயிட் பண்ணுங்கள். இது பாருங்கள், ஃபுல்லாக எண்டு வரைக்கும் நம்ம தையல் போட்டு முடிச்சாச்சு. எக்ஸ்ட்ரா இந்த பீஸ் வந்து கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல சின்ன சின்னதாக ஒரு குட்டி குட்டியாக ஒரு ஒரு அர்க்காஸ் போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா, இது மேலே நான் ஒரு படிமான தையல் போட்டிருக்கேன், தெரியுதுங்களா? பாருங்கள், நம்ம வச்ச கலர் ஒன்றுமே வெளியில் தெரியல. ப்ளவுஸ் ஃபினிஷ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இது வந்து அந்த நம்ம வச்ச கலரு பின்னாடி தான் போயிருக்கு பேக்கில். அதனால் இது மாதிரி உங்களுக்கு ஆல்ட்ரு ஏதாவது பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஏதாவது சின்ன சின்ன தப்பு இருந்ததுன்னா, என்னோடய கஸ்டமரே நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணுறேன். இதே மாதிரி ஷார்ட்டு நீட்டு கையை வந்து ஷார்ட் ஆக்கணும், அது மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து நம்மளுக்கு இப்போ கழுத்து வந்து நம்ம ஷார்ட் பண்ணதுனால வேறு நெக்கு மாற்றுனதுனால இந்த இடத்துல நம்ம ஒரு கொக்கி எடுத்துட்டோம். இப்போது 5 கொக்கியில் நம்ம ஒரு கொக்கி எடுத்துட்டோம். அது வச்சுருந்தா தைக்க முடியாது. அதனால் இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு கொக்கி வைக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ஐ கட்டணும். ஐனா அந்த கொக்கி மாட்டுற இது பட்டி, பட்டி அண்ட ஒரு பட்டி கட்டணும். இந்த 4 பட்டி இருக்குது, 4 கொக்கி ஐ இருக்குது. இப்போ இங்கே ஒரு ஐ கட்டணும். ஏன் நான் ஆல்ரெடி சொல்லியும் அவங்க வந்து எனக்கு வந்து க்ளோஸ் நெக் வையின்னு சொல்லி இப்போ எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு வேலை. ஆனால் எக்ஸ்ட்ரா ஒரு 10 ரூபா கூட கொடுக்க போகிறது கிடையாது. என்னோடய கஸ்டமரே நீங்கள் பார்த்துன்னு இருப்பீங்க. சரி, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. Thank you.